இந்த உற்சாகமான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், அடிப்படையாக எல்லாருக்குமே ஒரு ஒரு தேவைகள் இருக்கும். தேவைகள் வேறுபட்டாலும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அடிப்படையாக இன்னொரு ஆசை என்னன்னா நிம்மதியான வாழ்க்கை வேணும். பணம் இருக்கா கூடவே நிம்மதி வேணும், நல்ல ஆரோக்கியம் கூட நிம்மதி வேணும். எல்லாத்தோட நிம்மதி வந்து ரொம்ப அடிப்படையான விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கை அமைய என்ன பண்ணலாம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த மன நிம்மதிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பலருக்கும் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களே காலங்காலமாக. இந்த நிம்மதி, நல்ல நிம்மதி அமையணும் அப்படின்னா, அதுவும் இந்த வயதான காலத்தில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் பல பேர் இந்த மன நிம்மதியை சொல்கிறாங்க. சார் எல்லாம் இருக்குது சார், காசு பணமெல்லாம் இருக்குது சார், ஆனால் மன நிம்மதி இல்லையேங்கிறாங்க. அப்போ அந்த நிம்மதி வருவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்குரிய கிரகம் வந்து சந்திரன். மன நிம்மதியை, மனசு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். ஆகவே மன நிம்மதி வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன பண்ணணும்னா அந்த சந்திரனை வழிபடணும். ஓம் சோமாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். என்றைக்கு சொன்னால் நல்லா இருக்கும், அதை வந்து எத்தனை முறை சொன்னால் நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் 6 மணியிலேருந்து 7 மணிக்குள்ள, சந்திர ஓரைன்னு சொல்கிறோம் பாருங்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் 6 மணியிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு கால் கிலோவால் பச்சை அரிசி வாங்கி வைத்துக் கொள்ளணும். இல்லை உங்கள் சக்திக்கு நீங்கள் அதிகமாகவும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அந்த பச்சை அரிசியை வைத்துக்கொண்டு அதை தொட்டுக்கொண்டு நீங்கள் ஓம் சோமாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1008 முறை சொல்லுங்கள். கொஞ்சம் 10 நிமிஷத்தில் நீங்கள் சொல்லிட முடியும். ஓம் சோமாய நமகங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் அரிசியை தொட்டுக்கிட்டது சொல்லணும். அந்த அரிசியை தானம் செய்து விட வேண்டும். யாருக்காவது ஒரு ஏழைக்கு அதை தானம் செய்யுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிற போது இந்த மனசுல என்ன கவலைகள் இருந்தாலும் மறையும், மனம் நிம்மதியாக இருக்கும். என்னைக்குமே நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையை திங்கட்கிழமை காலை 6 மணியிலேருந்து 7 மணிக்குள்ளே ஓம் சோமாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி பச்சை அரிசியை தொட்டுக்கிட்டு சொல்லிட்டு அதை தானம் பண்ணிடணும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே, ரொம்பவே எளிய பரிகாரம் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். பயனுள்ள பரிகாரமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மன நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு எளிய ஒரு 10 நிமிடம் நீங்க இதற்காக செலவழித்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். இதை தாண்டி மன நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லும் போது நாங்க மன நிம்மதியா தான் இருக்கோம். எங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்மார்களோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு படிப்புக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்களோ இல்லைன்னா ஆண்களோ அவங்க தான் ரொம்ப படப்படப்பா இருக்காங்க. அவங்களுக்கு இது மாதிரி 10 நிமிடம் கூட செலவிட மனசே இல்லைன்றப்போ நாங்க இந்த பரிகாரம் செய்யலாமான்னு நிறைய தாய்மார்கள் கேட்பாங்க. அதற்கான ஒரு பதில் கொடுங்க சார்.
அதாவது இந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணும்னா பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகுதல், அந்த விட்டு கொடுத்து போதல்ங்கிறது மிக அவசியம். அதில் இந்த கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அதனால் மன நிம்மதி குறைந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வயதானவர்களுக்குரிய முதியவர்களுக்குரிய விஷயமாகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படிங்கிறோம். நம்ம வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கும் பெற்றவர்களுக்கும் இடையில அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. பல இடத்துல பிள்ளைகளை படிக்க வச்சோம், அவங்க அப்புறம் எங்களை கவனிக்கலை அப்படின்னு நிறைய குறைகள் வருத்தங்கள் இருக்குது. அதற்கெல்லாமே கூட இந்த பரிகாரத்தை செய்கிற போது மன நிம்மதி கிடைக்குமா? பொதுவாகவே என்ன சொல்கிறோம்னா, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றுங்கள் அப்படிங்கிறோம். அதுவும் பசுமை தீபம் ஏற்றுவது மிக விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஆலயம் தொழுதல் சாலவும் நன்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெகுலராக கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் தீபம் ஏற்றுவது எல்லாமே நல்ல மன நிம்மதி. நீங்கள் கேட்குறாப்புல குடும்ப உறவுகளுக்காக நீங்கள் தீபம் ஏற்றினாலும் அதுவும் நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும்.
ஓகே சார், இன்னாருக்காக இன்னார் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது தாய் ஏற்றலாம், அதே போல மனைவி ஏற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டி இல்லை வீட்டில், நாங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கோன்றப்போ யார் அதை செய்யலாம் அப்படின்றது ஒரு பெரும் கேள்வியா இருக்கும்.
அதாவது பரிகாரங்கள் செய்கிற போது பொதுவாகவே என்ன கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு இப்போ ஒரு பரிகாரம் சொல்கிறோம்னா நீங்கள் கேட்குற கேள்வி மிக முக்கியமான கேள்வி, பார்ப்பதற்கு ஒரு எளிமையான விஷயமாக இருக்கும், ஆனால் மிக முக்கியமான கேள்வி. பல இடங்கள் என்ன கேட்டிங்கன்னா, பெற்றவர்கள் வந்து சொல்கிறாங்க, ஒரு பரிகாரத்தை சொல்கிறோம். அந்த பாருங்கள், இந்த கந்தர் சஷ்டி கவசம் இப்போ நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது, கந்த சஷ்டி திருவிழா. இந்த கந்த சஷ்டி கவசம் சொன்னால் மிகப்பெரிய வெற்றிகள் வருமா வாழ்க்கையில், மிகப்பெரிய சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் விலகும். அப்போ அந்த கந்தர் சஷ்டி கவசத்தை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் பையனுக்கு பிரச்சனை இருக்கா அவரை சொல்ல சொல்லுங்கன்னா, என் பையன் சொல்ல மாட்டார், நாங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. திருக்கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது, உங்கள் மகன் வழிபடுவது நல்லது, மகள் வழிபடுவது நல்லது அப்படின்னா அவங்க அதை செய்ய மாட்டாங்களே சார். இது எல்லாமே ஒரு குறையாக இருக்கு. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, யாருக்கு ஒரு பரிகாரம் சொன்னாலும் முடிந்தவரை அந்த ஆத்மா, அந்த மனிதர் அந்த பரிகாரத்தை செய்கிறோம். ஏன்னா முற்பிறவியில் இவர்கள் வாங்கி கொண்டு வந்த இவர்கள் செய்த பாபங்களுக்கு தான் இப்பொழுது அந்த தண்டனை அமைகிறது, அந்த பிரச்சனைகள் வருகிறது. அப்போ அது நீங்கணும்னா என்ன செய்யணும்? நீங்க பொதுவாக வந்து யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவர்கள் பரிகாரம் செய்யணும். ஒரு மகனுக்காக தாய் செய்வது இதையெல்லாம் வந்து இரண்டாம் பட்சம்தான், செய்யலாம், செய்யக்கூடாது என்பது இல்லை. ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாக போய் பரிகாரம் செய்கிற போது அதனுடைய பலன் நல்லா இருக்கு. இப்போ இதுவே வந்து உடல் நலம் சரியில்லை ஒருத்தருக்கு, அவர் திருக்கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்ய முடியாது. அவர் சார்பாக அவர் தொட்டு கொடுத்த அந்த பரிகாரத்தை அவர் ஒரு தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் கையில் தொட்டு கொடுக்க சொல்லி அதை கொண்டு போய் நீங்கள் வச்சு அர்ச்சனை செய்யலாம். ஒரு வஸ்திர தானம் செய்ய சொல்றோம், அதை வந்து நோயுற்றவர்கள் கையாலை தொட்டு கொடுத்து அதை பிறருக்கு தானமாக நீங்கள் வழங்கலாம். திருக்கோயிலுக்கு சென்று வஸ்திர தானத்தை செய்யலாம். இதையெல்லாம் செய்யலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாக சென்று பரிகாரம் செய்கிற போது அதனுடைய பலன் மிக அற்புதமாக இருக்கும். இப்போ ஒரு உங்களுக்கு உதாரணமாக ஒன்று சொல்றேனே. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருவர் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மகர லக்கணத்தில் ஒருவர் பிறக்கிறார். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் மகர லக்னம், ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அவருக்கு ஒரு சிம்ம லக்னம் வச்சுக்கோங்க. இரண்டு பேருக்கும் இடையில திருமணம் செய்கிறாங்க. இந்த மகர லக்கணத்துக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன், சிம்ம லக்கணத்துக்காரருக்கும் 7ஆம் இடத்துல சுக்கிரன். இவர்கள் இரண்டு பேருக்கு இடையில் திருமணம் செய்கிறாங்க. நம்ம நிகழ்ச்சியில பல முறை நம்ம சொல்றோம், 7ஆம் இடத்து சுக்கிரன் என்று சொல்லுகிற போது அது திருமண வாழ்க்கையில பிரச்சனை தருகிறது. நீங்க எந்த லக்னமா வேணா இருங்க, ஆனால் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதோ 10 பொருத்தங்கள் பார்த்தால் போதும் அப்படின்னு ஒரு அட்டவணையை வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடாது. உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். இவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா, இவர்களுக்கு இடையில தாம்பத்தியம் நன்றாக இருக்குமா, இவர்களுக்கு வந்து பின்ன பொருளாதார ரீதியாக இவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள் அப்படிலாம் நிறைய பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது இந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற போது அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கிறது. இப்ப சம்பந்தப்பட்டவர்களை போய் திருக்கோயில பரிகாரம் பண்ணுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் சென்று பரிகாரம் செய்கிற போதுதாம்மா அதுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்குது.
ஓகே சார், ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. ஹலோ.
ஹலோ மேம், நான் நாகலட்சுமி மீஞ்சூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எனக்காக தான். நான் வந்து ஒரு 2 இயர்ஸாகவே கவர்மெண்ட் ஜாப்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து 1 மார்க் 2 மார்க் அப்படியே ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் கூட என்னால் கிளியர் பண்ணவே முடியல மேம்.
சரி, ஓகேம்மா, உங்களோட பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்க.
26/8/1989.
ஓகேம்மா, பிறந்த நேரம் என்னம்மா?
3:55 AM.
Okay, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
மிருகசீரிஷம், மிதுன ராசி.
ஓகேம்மா, சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்க சார்.
உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கம்மா எனக்கு. ஆ ஆ
1989 sir.
1989. சரிங்கம்மா. பிறந்த நேரம் அதிகாலை 3:55.
ஆமாம் சார்.
சரிங்கம்மா. எந்த ஊரில் பிறந்தீங்கம்மா?
திருநெல்வேலி சார்.
திருநெல்வேலி. மகிழ்ச்சி. அதாவது உங்களுடைய நட்சத்திரம் என்னம்மா?
மிருகசிருஷம், மிதுனராசி.
சரி, 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க. சரிம்மா. அதாவது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கடக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த கடக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கும் போது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், கேது அப்படிங்கிற கிரகங்கள் சேர்ந்துருக்கு. பொதுவாகவே இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னா அரசு பதவி, அதிகார பதவிகள் கிடைப்பதில் ஒரு ஈஸியாக இருக்கிறது இல்லை, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கிறது. சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம், நிழல் கிரகங்கள்னு ராகு கேதுவை சொல்கிறோம். இது மற்ற கிரகங்கள் கூட சேர்ந்து கொள்கிற போது அந்த சக்தியை உறிஞ்சிருதுன்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய் அப்படிங்கிற இந்த கிரகங்கள் தான் நமக்கு அரசு பதவி, அதிகார பதவியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இல்லைங்களா? அந்த கிரகங்களோட கேது சேர்ந்திருப்பதனால உங்களுக்கு தடை வருகிறது. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விநாயகர் அகவல் படிங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விநாயகர் அகவல் படிங்க. அப்படி படித்து விநாயகருக்கு 7 தீபம் ஏற்றுங்க. அந்த தீபம் வந்து மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விநாயகருக்கு தீபம் போடுங்க. 7 தீபம் போடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விநாயகர் அகவல் படித்து வாருங்கள். உங்களுக்குள்ள தடைகள் விலகி நல்ல வேலை வாய்ப்பு அமைஞ்சிருமா. வாழ்த்துக்கள்.
பொதுவாக வீடுகளில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லைனாலே ஒரு பெரும் கவலை வந்துடும். ஒரு சில வீடுகளில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் மாதம் மாதம் இருக்கு, நாங்கள் மெடிசன்ஸ் வாங்குறதுக்கான பட்ஜெட்டே ரொம்பவே அதிகமாக இருக்குன்ற ஃபீலிங் பல பேருக்கு இருக்கும் சார். அடுத்தடுத்து நோய்கள் ஒரு குடும்பத்தில் வந்துட்டே இருக்குன்னா அதற்கான காரணம் என்ன, பரிகாரம் என்ன சார்?
பொதுவாக ஒரு வீட்டுக்கு குடி போன உடனே நமக்கு பிரச்சனைகள் வருகிறதுன்னு பலர் சொல்கிறாங்க. அந்த புது வீட்டுக்கு போனேன் சார், போனப்புறம் சூழ்நிலை சரியில்லை, இந்த வீட்டுக்கு நான் வாடகைக்கு போயிருந்தேன், அதற்கு பிறகு எனக்கு பாதிப்பு வருகிறதுங்கிறாங்க. ஆண்களுக்கு பாதிப்பு வருகிறது அப்படின்னு சொன்னால் வடகிழக்கு மூலையில் அந்த வீட்டில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தென்கிழக்கு பகுதிகள் பாதிக்கப்படுகிற போது பெண்களுக்கு அதிக பிரச்சனையை கொடுக்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வீட்டில் தொடர்ச்சியாக பிரச்சனை வருகிறது, வயதானவர்களுக்கு பிரச்சனை வருகிறது. அப்போ இதை என்ன செய்வது? குழந்தைகளுக்கு பிரச்சனை வருகிறது, இப்படி இருக்குது அப்படின்னா தொடர் நோய்கள் மாறி மாறி அந்த குடும்பத்தை தாக்குகிறது அப்படின்னு சொன்னால் பொதுவாக நம்முடைய இல்லங்களில் கணபதி ஹோமத்தை செய்வது மிக நல்லது. அப்படி ஆண்டுக்கு ஒரு முறையாவது கணபதி ஹோமத்தை செய்வது அப்படிங்கிற தொடர் ஒரு பழக்கமாக நம்ம வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன், செய்யுங்க, நல்ல பலன் தரும். உங்களுடைய வீட்டிலேயே ஒரு நல்ல கண்ணாடி டம்ளரில் சுத்தமான நீர் நிரப்பிக் கொள்ளுங்கள். அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரம், சிறிது மஞ்சள் தூள், கல் உப்பு கொஞ்சம் இதை கொஞ்சம் போட்டுக்கிட்டு அந்த தண்ணீரில் இட்டுக்கொண்டு அந்த தண்ணீரை வந்து உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க.
இந்த தண்ணீரை தினந்தோறும் மாற்றணும். பச்சை கற்பூரம், கல் உப்பு, மஞ்சள் தூள் இட்ட அந்த தண்ணீரை தினந்தோறும் மாற்றுங்க. வடகிழக்கு மூலையில் கண்ணாடி டம்ளரில் அந்த தண்ணீரை வைங்க. இப்படி நீங்கள் தினந்தோறும் மாற்றிக்கொண்டு வருகிற போது நோயினுடைய தொந்தரவுடைய அளவு முதல்ல குறைய துவங்கும். பிறகு மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட துவங்கும். அதனால நோய் நொடிகளிலிருந்து தொடர் நோய் நொடிகள் குடும்பத்தை வாட்டாமல் இருக்க இந்த பரிகாரத்தை செய்து பார்த்து பலனடையுங்கள். அது நீங்கள் காணக்கூடிய வெற்றியை எங்களுக்கு தெரிவிங்க.
ஓகே சார், ஒரு எளிய பரிகாரம் வீடுகளில் தினசரி பண்ண வேண்டிய ஒரு விஷயமா நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ hello madam.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, இங்க இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
ஹலோ,
வணக்கம்மா, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, உங்க பெயர் என்ன?
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் மேடம். இப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
பையனுக்கும் மருமகளுக்கும் பேசணும், கேட்கணும் சார்.
ஓகே, நிச்சயமாம்மா.
குழந்தை இல்லை, கேட்கணும்.
உங்க மகனோட பிறந்த தேதி என்ன?
பையன் பேர் பிரபாகரன், விசாக நட்சத்திரம், துலா ராசி, கடகலக்கணம்.
ஓகேம்மா, பிறந்த தேதி தெரியுமா?
3/1/89,
3/1/89. பிறந்த நேரம் என்னம்மா?
இரவு 8:30.
ஓகே
என் மருமகன் வந்து ஜோதிகா, பூச நட்சத்திரம், கடகராசி, மீன லக்கணம்.
ஓகே, சரிம்மா. அவங்களோட பிறந்த தேதி தெரியுமா?
18/1/2003.
திரும்ப சொல்ல முடியுமாம்மா?
ஜோதிகாவுக்கு பூச நட்சத்திரம், கடகராசி, மிதுன லக்கணம்.
அவங்களோட பிறந்த தேதிமா?
18/1/2003, காலை 6:39.
ஓகேம்மா, ஓகேம்மா. சார் இணைப்பில் தான் இருக்கார், பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அப்போ இந்த ஜாதகத்தை என்ன ஒரு விஷயம் தெரிகிறதுனா, இரண்டு பேருடைய ஜாதகத்தை பார்க்கிற போது சுக்கிர பகவானுடைய பாதிப்பு இந்த ஜாதகத்தில் தெரியுதும்மா. அதாவது ஆண் சக்தியில பாதிப்பு இருக்கு அப்படின்னு தெரிகிறது. இதற்கு சரியான மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குமா. இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதுமான மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கொண்டு அத்தோடு சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டு கொண்டு வரணுமா. சமயபுரம் மாரியம்மனை 12 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ச்சியாக வழிபட்டு கொண்டு வரணும். அப்படி வழிபட்டு வருகிற போது இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அதிகாலை நேரத்திலே சென்று வழிபட சொல்லுங்கள். சரிங்களா? அதிகாலை நேரத்திலே சமயபுரம் மாரியம்மனை சென்று வழிபட சொல்லுங்க. இவர்களுக்கு இருக்கக்கூடிய குறை நீங்க தெய்வ அருளும் கிடைக்கும், மருத்துவ ஆலோசனையும் பெறுங்கள், நல்ல முறையில் வெற்றி கிடைக்கும்.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
சுமதிங்கம்மா, திருப்பூர்லேருந்து கூப்பிடுறேங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
பையனுக்கு திருமணத்துக்காக கேட்குறேங்க.
ஓகே, அவரோட பிறந்த தேதிமா?
24/9/1998,
ஓகே, பிறந்த நேரம் என்னம்மா?
3:50 காலை.
காலை 3:50. ராசி, நட்சத்திரம், லக்னம் என்னம்மா?
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ஓகேம்மா, உங்களோட சந்தேகத்துக்கு சார் விடை கொடுப்பாரு, தொடர்ச்சியா பேசுங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
எவ்வளோ காலமாக பார்த்துட்டு இருக்கீங்கம்மா?
இல்லை, இப்பதான் எப்படி அமையும் அப்படின்னு கேட்கறேன். இனிமேல் தான் பதிஞ்சு வச்சிருக்கிறேன், இப்பதான் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
நல்லதும்மா. அதாவது நீங்கள் முதல்ல இந்த திருமணத்திற்குரிய பரிகாரத்தையும் செய்திருங்க. இவங்களுக்கு வந்து நரசிம்மர் வழிபாடு செய்யணுமா. மாதத்திற்கு ஒரு நாள் அந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கே சென்று நரசிம்மர் வழிபாடு செய்யணும்னு வச்சுக்கோங்க. பையன் பேரில் அர்ச்சனை பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நல்ல முறையில் வாழ்க்கை துணை அமையும். இவங்களுக்கு வந்து மேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமைவார்னு இருக்கு. பார்வதியுடைய பெயருடையவர் அமைவார். அர்ச்சனை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைச்சிடும்.
பெண்கள் இப்ப இருக்க எல்லா துறைகளிலுமே அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்துறாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா கோவிடுக்கு அப்புறம் பெண்கள் சிறு சிறு தொழில்கள் பண்றது ரொம்பவே அதிகப்படியாயிட்டு இருக்கு. ஆன்லைன் பிசினஸும் பல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெண்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள் வெற்றிகரமா அமையறதுக்கு என்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் சார்?
நம்முடைய நிகழ்ச்சியில் நாம் தொடர்ச்சியாகவே வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய ரகசியங்களை நிறைய நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். காலையில் எழுந்து ஒரு சிறு பெட்டி கடை வச்சிருக்காருன்னா கூட அந்த பெட்டி கடையை திறக்கிற போது அதில் லாபம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம நிகழ்ச்சியில் பேசுகிறோம். அதே மாதிரி பெரிய நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் லாபம் பெறுவதற்கு என்ன செய்யறது, இப்படி பல்வேறு விஷயங்களை நம்முடைய நிகழ்ச்சிகளை நம்ம சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, பெண் தொழில் முனைவோர்கள் அவங்க லாபம் பெறுவதற்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஒரு நல்ல தனவரவு வரணும், அவங்க செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் பொதுவாக பெண்கள் செய்ய வேண்டியது வெள்ளி மோதிரம். ரொம்ப எளிமையான பரிகாரம் நான் சொல்றது. ஒரு வெள்ளி மோதிரத்தை தங்களுடைய இடது கையிலே அவர்கள் அணிந்து கொள்ள வேண்டும். இதை செய்து பாருங்க. ஒரு இடது கையிலே வெள்ளி மோதிரத்தை அணிந்து கொண்டு தொடர்ச்சியாக உங்களுடைய தொழில் முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருங்க. நல்ல தனவரவு வர தொடங்கிருச்சுன்னு நீங்களே சொல்லிடுவீங்க.
ஓகே, ரொம்பவே எளிய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. பெண்களுக்கு பிடித்த பரிகாரமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. ஹலோ,
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, வணக்கம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
என் மகனுக்காக மேடம். பிரசாந்த், எஸ்பி பிரசாந்த், 11th படிக்கிறான் மேடம். சார்ட்ட கொஞ்சம்
ஓகேம்மா, நிச்சயமா. அவரோட பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்கம்மா.
அவன் பிறந்தது 9/4/2008 மேடம்.
ஓகே, பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் 2:40 மேடம், இரவு மதியம்.
காலையா மாலையா?
நான் பிறந்த தேதி மதியம் இல்லை மேடம், நைட்டு 2:40 விடிஞ்சா காலையில் மேடம்.
மதியமாமா? ஓகே, ஓகேம்மா. உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
புதன்கிழமை வரும். ராசி கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி மேடம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்காரு.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார். உங்கள் ப்ரோக்ராம் தவறாமல் பார்ப்போம் சார்.
சொல்லுங்கம்மா. என்னம்மா?
உங்கள் ப்ரோக்ராம் தவறாமல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பார்ப்போம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சிமா. உங்கள் அன்பு மகன் வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு திருப்பு முனையாக இருக்கட்டும், ஒரு விடிவு உருவாகக்கூடிய நல்ல நாளாக இருக்கட்டும்மா. உங்கள் மகனுக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுமா?
ஆ ஆ சொல்லுங்கள். அவனுக்கு 11th படிக்கிறான் சார். அவன் சுற்றுற ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடம் பையன் எடுத்தா போகிறாங்க சார். இந்த மாதம் முடியலைன்னு சொன்னான் சார். சுற்றுற ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான் சார்.
சரிம்மா,
அந்த கவலை தான்.
சரி. பொதுவாகவே இந்த உங்களுக்கு மட்டும் இல்லை, சில பிள்ளைங்க வந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு சரியாக போக மாட்டேங்கிறாங்க. இது தாய்மார்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. இப்போ இதை வந்து சரி செய்வதற்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எளிமையான பரிகாரம் நம்ம நிகழ்ச்சி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமா. விஷ்ணு சகசிரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குமா. விஷ்ணு சகசிரநாமம்ங்கிற ஸ்லோகம் இருக்குது. அது வீட்டில் ஒலிக்க விடுங்கம்மா. அது தினந்தோறும் அதனுடைய ஒலியை கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த வைப்ரேஷனை இவங்களை நல்லா இயக்குது, நல்லா படிக்க வைக்குது, பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும்ங்கிற ஆர்வத்தை உருவாக்குகிறது. ஆகவே விஷ்ணு சகசிரநாமம் ஸ்லோகத்தை வீட்டில் போட்டு விடுங்கம்மா. வேற பெரிய பரிகாரங்கள் செய்ய தேவையில்லை. எளிய பரிகாரம், ஆனால் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கிற பரிகாரம். செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன சார், எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
பேர் சுபாஷ், காரைக்குடியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எனக்காக மேடம்.
உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
பிறந்தது 18/1/95,
ஓகே, பிறந்த நேரம்?
7:30 இரவு.
ஓகே சார், உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம்.
உங்களோட சந்தேகத்தை கேட்கலாம் சார், இணைப்பில் தான் இருக்கு.
ஆ சரி
நண்பரே வணக்கம். என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள்?
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வேலைக்காக கேட்கணும் ஐயா.
சரிங்க சார். அதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் சுபாஷ், கொஞ்சம் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆ சொல்லுங்கள்.
வேலை சம்பந்தமான விஷயம் சரி, வாழ்க்கையில் மற்ற விஷயங்களையும் மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மனக்குழப்பம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இரண்டு தெய்வங்களை வழிபடணும். ஒன்று, கொப்புடையம்மனை சென்று வழிபடுங்கள். கொப்புடையம்மன் கோயிலுக்கு சென்று பசுமை தீபம் ஏற்றி வழிபடுங்க. இதை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை செய்து வாருங்கள். பிள்ளையார்பட்டிக்கு போங்க, உங்களுக்கு அருகில தான் இருக்கிறார் விநாயகர், கற்பக விநாயகர் அருள் புரிய காத்திருக்கிறார். அந்த பிள்ளையார்பட்டிக்கு சென்று அருகம்புல் மாலை இடுங்கள், விநாயகரை வழிபடுங்கள். வியாழக்கிழமையில் செய்துட்டு வாங்க, நல்ல வேலை கிடைக்கும். உங்க ஜாதகப்படி 2026ஆம் ஆண்டு உயர்வான ஆண்டா கிடைக்குது, அமையுது. அதற்கு முன்பாக இப்பவே உங்களுக்கு நல்லபடியா வேலை அமைய இந்த இரண்டு பரிகாரங்களும் உதவும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில வரக்கூடிய எல்லா கேள்விகளுமே ஒரு மிக்சடான கேள்வியா வருது சார். நாளைக்கு வந்துட்டு மாத பிறப்பு கார்த்திகை தொடங்க போகுது. அது கார்த்திகை மாதம் என்ன பண்ணலாம், அதோட சிறப்புகள் பத்தியும் சொல்லுங்க சார்.
ரொம்ப நல்லதுமா. நீங்க கார்த்திகை மாதத்தை சொல்றீங்க, அதுல மிக முக்கியமாக வரக்கூடியது கந்தர் சஷ்டி திருவிழா. இந்த கந்த சஷ்டி திருவிழா இன்றைக்கு 4ஆம் நாள். வரக்கூடிய சனிக்கிழமை அன்று சூரசம்ஹாரம். அந்த திருச்செந்தூர் முருகனுடைய அருளை பெறுவதற்கும் அதற்கு சூரசம்ஹார விழா அங்கே நடக்குது. அப்போ அந்த விழாவிலே கலந்து கொள்வதும் வாழ்க்கையுடைய எல்லா வகையான பிரச்சனைகளையும் போக்கும். இந்த கார்த்திகை மாதம் சொல்கிற போதே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வீட்டிலே தீபம் ஏற்றி வழிபட வேண்டுமா. வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் நம்முடைய இல்லங்களில் உண்டு. தன்னுடைய சகோதரனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று பெண்கள் மனதார வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. இந்த தீபம் ஏற்றுவதன் காரணமாக நம்முடைய வீட்டு சூழல், குடும்பத்துடைய நன்மைகள் எல்லாமே மிக சிறப்பாக அமையும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கார்த்திகை மாதம் தினமும் தீபம் ஏற்றுங்கள், அதனுடைய வெற்றி பன்மடங்காக உங்கள் வாழ்க்கையில் அமையும்.
ஓகே சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். முறையான கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனைகளை பெற முடியும். சென்னையில் டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.